பொள்ளாச்சியில் நடைபெற்றிருக்கிற மனித குலத்திற்கு எதிரான, மனித இனத்திற்கு எதிரான இந்த மாபெரும் அந்த அவலத்தை கண்டித்து நூற்றுக்கணக்கான பெண்களை சீரழித்து அதை வீடியோ காட்சிகளாக காட்சிப்படுத்தி அதை வைத்து மிரட்டி அந்த பெண்களை பெரிய மனிதர்களுக்கு பலியாக்கி மிக மோசமான ஒரு அக்கிரமத்தை, அநியாயத்தை, அட்டூழியத்தை ஒரு கும்பல் செய்திருக்கிறது. இந்த கும்பலுக்கு, மிக மோசமான இந்த கிரிமினல் குற்றவாளிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கிற பல்வேறு பெரிய மனிதர்கள் துணை போயிருக்கிறார்கள். அதிகாரிகளுடைய துணை இல்லாமல் இத்தகைய அக்கிரமங்கள் இத்தனை ஆண்டுகளாக நடைபெற்றிருக்காது. அரசியல் அதிகாரத்தில் இருக்கிற அதிகார வர்க்கத்துடைய துணை இல்லாமல் இத்தனை வருட காலம் இந்த அட்டூழியத்தை அரங்கேற்றிருக்க முடியாது. ஒரு ஊரில் ஒரு பெண் குற்றமளிக்கப்பட்டிருக்கிறாள், பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாள் என்று சொன்னால் அந்த தவறை மறைப்பதே சாதாரண விஷயம் அல்ல. ஆனால் ஒரே பகுதியில் நூற்றுக்கணக்கான பேர், நூற்றுக்கணக்கான பெண்கள், குறிப்பாக கல்லூரி மாணவிகளை குறிவைத்து, இளம் பெண்களை குறிவைத்து, வெளியூர்களிலிருந்து அந்த ஊருக்கு வருகிற அண்டை மாநிலத்து பெண்களை குறிவைத்து, அபலை பெண்களை குறிவைத்து ஒரு குற்றச் செயல் பல ஆண்டுகளாக அங்கே நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் இது பெரிய மனிதர்களுடைய ஆசையோடு, துணையோடு, காவல்துறையினுடைய ஆசையோடு, அதிகார வர்க்கத்துடைய அரவணைப்போடு மாத்திரம்தான் இது நடைபெற்றிருக்க முடியும். ஆனால் இப்போது ஏதோ ஒரு நிலையில் இந்த பிரச்சனை வெளி உலகத்திற்கு வந்திருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 1.5 மாதத்திற்கு முன்னால் இந்த கும்பலை சார்ந்த ஒரு குற்றவாளி ரிஷிபந்த் என்பவன் ஒரு பெண்ணை காதலிப்பதாக நடித்து அந்த பெண்ணை ஏமாற்றி காரில் அழைத்து சென்று அந்த பெண்ணோடு சில்மிசத்தில் ஈடுபட்டு அதை காட்சிப்படுத்தி அதை வைத்து அந்த பெண்ணை மிரட்டுகிற போதுதான் இந்த பிரச்சனை வெளியே வருகிறது. வெளியே வந்து இந்த குற்றவாளிகளை அந்த இளம்பெண்ணினுடைய உறவினர்கள் பிடித்து அடித்து உதைத்த போது இந்த சம்பவங்களுக்கெல்லாம் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போது சுட்டிக்காட்டப்படுகிற மிக முக்கியமான குற்றவாளி என்கிற பார் நாகராஜன் என்பவன் இந்த பெண்ணினுடைய உறவினர்களை மிரட்டியிருக்கிறான், அடித்திருக்கிறான், உதைத்திருக்கிறான். அது காவல்துறையில் வழக்காகிற போதுதான் பிரச்சனை வெளியே வந்திருக்கிறது. ஏதோ ஒரு தற்செயலான நிகழ்வாக இந்த பிரச்சனை வெளியே வந்திருக்கிறது. வெளியே வந்தது நேற்றோ முந்தா நாளோ அல்ல, ஏறத்தாழ ஒரு மாதத்திற்கு முன்னால் இந்த பிரச்சனை வெளிவந்திருக்கிறது. நாம கேட்பதெல்லாம் இந்த பிரச்சனை வெளியே வந்த பிறகாவது இந்த காவல்துறை ஏன் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை? பார் நாகராஜன் ஒரு நாளில் இரண்டு நாளில் வெளியே வந்திருக்கிறான், அவன் காப்பாற்றப்பட்டிருக்கிறான். எனவேதான் ஊடகங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சந்தேகம், இந்த நாட்டில் இருக்கிற நமது மாநிலத்தில் இருக்கிற அனைவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற சந்தேகம், இது ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்களுடைய ஒத்துழைப்போடு தான் இது நடைபெற்றிருக்கிறது. பொள்ளாச்சியை பற்றி தெரிந்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? பல ஆண்டுகளாகவே இது நடைபெறுகிறது, எல்லோருக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனால் பெரிய மனிதர்களுடைய துணை இருக்கிறது. கேரளாவிலிருந்து இரவு 10 மணிக்கு மேலால் பொள்ளாச்சிக்கு வருகிற பெண்கள், தனியாக வருகிற பெண்கள், அவர்கள் சாதாரணமாக திரும்பி செல்ல முடியாது. நடைபெறுகிற ஒவ்வொரு நிகழும் படமாக்கப்பட்டு அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியாத அளவிற்கு அவர்கள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள். இப்போது வெளிவந்திருக்கிற செய்தி, ஏறத்தாழ 200க்கும் அதிகமான இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கும்பலால் 200க்கும் அதிகமான பெண்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றிய 1500க்கும் அதிகமான வீடியோ காட்சிகள் அவர்களால் படமாக்கப்பட்டிருக்கிறது. இது இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். எனவே இது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல. இந்த நாடே வெக்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்வு. இந்த நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்கள் அவர்கள் வெட்கி தலைகுனிந்திருக்க வேண்டும். இந்த நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தங்களது ஆட்சியை பற்றிய பொறுப்போ கவலையோ அக்கறையோ ஒரு தார்மீகதையோ இருக்கும் என்று சொன்னால், மனசாட்சி உள்ளவர்கள் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருப்பார்கள் என்று சொன்னால், நாங்கள் ஆட்சி செய்கிற இந்த மாநிலத்தில், இந்த நாட்டில் நூற்றுக்கணக்கான பெண்கள் மிக மிக கொடூரமாக அந்த பெண்கள் கதறுகிற அந்த கதறல் காட்சிகளை அவர்கள் கேட்டிருப்பார்கள் என்று சொன்னால், தங்களது ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு இந்த ஆட்சியை எங்களுக்கு தேவையில்லை என்று சென்று வீட்டுக்கு சென்றிருப்பார்கள். என்ன குடும்பம்னா அப்படிப்பட்ட யோக்கியவான்கள் இந்த நாட்டில் ஆட்சியில் இல்லை என்கிற ஒரு மிக மோசமான ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற காரணத்தினால்தான் கவலையே இல்லாம முதலமைச்சர் கேட்கிறார். என்ன கேட்கிறாரு? என்ன ஆதாரம் இருக்கிறது? சிரிச்சுட்டே பேசுறார். கொஞ்சமாவது ஒரு அக்கறை, கவலை, ஒரு வெக்கம், ஒரு மான ரோசம் இந்த முதலமைச்சருக்கு இருக்கும் என்று சொன்னால், 4.5 மாநிலத்தில் ஒரு பகுதியில் ஒரு ஊர்ல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் பலாத்காரத்திற்கு அவர்கள் ஆளாக்கப்பட்டு அவர்களுடைய எதிர்காலம் நாசமாக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான வீடியோ காட்சிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கே வெக்கப்பட்டு முடங்கியிருக்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாம தான் வெக்கம், மான, ரோசம் எல்லாத்தையும் என்றைக்கோ விட்டுவிட்டு தவழ்ந்து தவழ்ந்து முதலமைச்சரானவர்களாயிட்டே. நமக்கு ஏது வெக்கமும் மானமும் சூடும் சொரணையும்? ஒரு மாபெரும் துரோகத்தை நிகழ்த்தி அதற்கு பிறகு முதலமைச்சர் என்கிற சூழ்நிலையை எட்டியவர்களாயிட்டே. வெக்கத்தை பற்றி நமக்கு எங்கே அந்த உணர்வு இருக்க முடியும்? எனவே பத்திரிகையாளர்களுக்கு முன்னால் சிரித்துக் கொண்டே நிற்கிற ஒரு நிலை முதலமைச்சருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், இப்ப என்னன்னா முதலமைச்சருக்கு வெக்கமில்லை, ஆட்சியாளர்களுக்கு வெக்கமில்லை, நாட்டு மக்கள் நாம வெக்கப்பட்டு கூனி குறுகி பணிக்கணும். பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு நிலை, பெண்கள் சமூகத்திற்கு பாதுகாப்பில்லாத ஒரு அவலம். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நமது ஆட்சியாளர்களாக நாம் நிறுத்தி இருக்கிறோமே என்று இந்த நாட்டு மக்கள் வெக்கப்படுகிற ஒரு அவலத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். கேட்டா இந்த நாடு நாங்க பெண்களை தெய்வமாக மதிக்கிற நாடு, பாரத மாதான்னு சொல்ற நாடு, பாரத மாதான்னு பேசுற எவனையுமே இன்னைக்கு காணல, வெளியே காணல. பாரத மாதாவுக்கு ஜேன்னு பேசுவான் தேர்தல் நேரத்தில், அரசியல் நேரத்தில். முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் பிளவை ஏற்படுத்துவதற்கெல்லாம் பாரத் மாதா கி ஜேன்னு முழக்கமிடுகிறவர்கள் எங்க போனாங்க இன்னைக்கு? இந்து பெண்களை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறவர்கள் என்று பேசுகிற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் எங்கே என்று கேட்கிறோம். RSS கும்பல் எங்கே என்று கேட்கிறோம்.
நிர்பயா விஷயத்தை வைத்து நாடு முழுவதும் இயக்கம் நடத்தியவர்கள் எங்கே என்று கேட்கிறோம். ஒரு நிர்பயாக்களுக்காக கொதித்தெழுந்தவர்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான நிர்பயாக்கள் இன்றைக்கு பொள்ளாச்சியிலே கதறிக்கொண்டிருக்கிறார்களே, இதை கேட்பதற்கு ஏன் உங்களுக்கு மனசு வரவில்லை? அன்னைக்கு நிர்பயா சம்பவம் நடக்கும்போது அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டிய தேவையும் அவசியமும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. காங்கிரசுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டிய தேவை உங்களுக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க. எனவே நாட்டில் எந்த நாசக்கேடு நடைபெற்றாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்று சொன்னால், பாரதிய ஜனதாவும் இப்போது ஆட்சியில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பெண்களின் மீது எந்த அளவிற்கு ஒரு அக்கறை இல்லாத ஆட்சியை இவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நேரமாக இதை நான் கருதுகிறேன். மிக முக்கியமான விஷயம், நிர்பயா வருகிற போது கொதித்தெழுவோம், போராடுவோம், பக்கம் பக்கமாக ஊடகங்கள் எழுதுவோம், போராட்டங்கள் வெடிக்கும், ஆட்சியாளர்கள் அக்கறையோடு பேசுவோம், ஏதாவது ஒரு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வருவோம். அதற்கு பிறகு முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்தது. அருந்ததி ராய் அவர்கள் சொல்லிய ஒரு செய்தி உன் நினைவுக்கு வருகிறது. பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது மேல் பூச்சி பூசுவது அது தீர்வல்ல. அடிப்படைகளை கண்டறிய வேண்டும், ஆணிவேரை கண்டறிய வேண்டும். வேரை கண்டுபிடித்து நாம் சிகிச்சை அளிப்பதுதான் அதற்கு தீர்வாக இருக்க முடியுமே தவிர மேல் பூச்சி பூசுவதும் மேலோட்டமான போராட்டங்களில் ஈடுபடுவதும் இதற்கு தீர்வல்ல என்று சொன்னதை அரசுக்கு நான் இங்கே சுட்டிக்காட்டுகிறேன். ஒரு பொள்ளாச்சி சம்பவம் வெளியே வந்திருக்கிறது. ஆனால் ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் பொள்ளாச்சியில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நகரங்களிலும் கிராமங்களிலும் அன்றாடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2011 பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரை பதிவு செய்யப்பட்ட குற்றங்கள் 484 என்று காவல்துறையினுடைய ஆவணங்கள் சொல்லுகிறது. 2012 அது 528. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வருடத்திற்கு பதிலாக நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். நான் மேலே சொன்ன புள்ளி விவரத்தில் 75% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெற்றது சென்னை மாநகரில் மாத்திரம். நான் சொன்ன இந்த புள்ளி விவரத்தில் பொள்ளாச்சியில் நடைபெற்ற நூற்றுக்கணக்கான பெண்களில் ஒருவர் கூட கிடையாது.
நான் சொன்ன இந்த புள்ளி விவரத்தில் தனக்கு ஏற்பட்ட இந்த அவலத்தை வெளியே சொல்வதற்கு வெட்கப்பட்டு நிற்கிற ஆயிரக்கணக்கான சகோதரிகளுக்கு நடைபெற்ற அந்த குற்றங்கள் கிடையாது. அதிகார வர்க்கத்தால், ஆளும் வர்க்கத்தால் மூடி மறைக்கப்பட்ட குற்றங்கள் கிடையாது. நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா கேட்டா நாங்க விஞ்ஞானத்தினுடைய உச்சிக்கு போயிட்டு இருக்கிறோம், டிஜிட்டல் உலகத்துக்கு நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம், நாகரிக சமூகமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்று இந்த நாடு பெருமை பேசிக் கொண்டிருக்கிறது. ஆட்சியாளர்கள் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டில் எல்லோரு கையிலையும் செல்போன் இருக்கு, இதுதான் முன்னேற்றத்திற்கு அடையாளம். ஆனால் மிருகங்களை விட மோசமாக இன்றைக்கு நாட்டில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் நாகரிகத்தில், பண்பாட்டில், ஒழுக்கத்தில் இன்றைக்கு நாசமாகி கொண்டிருக்கிறார்களே. எது முன்னேற்றம்? எல்லோரும் செல்போனை வச்சிட்டு இருக்கிறதா? எல்லோரும் பேஸ்புக் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா? பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, நமது தாய்மார்களுக்கு பாதுகாப்பில்லை, நமது சகோதரிகளுக்கு பாதுகாப்பில்லை, நமது குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை. அரசு கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன? வீதிக்கு வீதி மதுக்கடையை திறந்து வைத்துக் கொண்டு பெண்களை பற்றி பேசுவது, அக்கறை எங்களுக்கு இருக்கிறது என்று பேசுவது, பெண்கள் தினத்தில் பெண்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று புகைப்பழக்கத்திற்கு காட்சி கொடுத்துக் கொண்டிருப்பதனால் இதுதான் பெண்களுக்கு பெண்களுடைய விஷயத்தில் காட்டுகிற அக்கறையா? எனவே நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் தங்களை மீளாய்வு செய்ய வேண்டிய ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். அரசியல்வாதிகள் நமது நடவடிக்கைகளை மீளாய்வு செய்ய வேண்டிய அவசியத்தில் இந்த நாடு இருக்கிறது. சமூக சிந்தனையாளர்கள் பெண்ணுரிமை என்கிற பெயரால் எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிற அந்த சூழலை மாற்றி உண்மையான பெண்களுக்கான பாதுகாப்பை பற்றிய விவாதங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இந்த நாட்டில் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே நடைபெற்றிருக்கிற இந்த மாபெரும் அவலம் உடனடியாக நாடு முழுவதும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். பெண்களுக்கான பாதுகாப்பை இந்த அரசுகள் உறுதி செய்ய வேண்டும். அரசுகளால் முடியாவிட்டால் உங்களுக்கு மனசாட்சி இருக்கும் என்று சொன்னால் பேசாம உங்க வேலையை பார்த்துட்டு வீட்டில் போய் உட்கார்ந்து ஏதாவது உங்களுடைய வேலையை நீங்கள் பாருங்கள். பெண்களுடைய பாதுகாப்பை பற்றிய அக்கறை இருக்கக்கூடியவர்களிடம் இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்பை நீங்கள் ஒப்படையுங்கள். பல ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கிற சம்பவம், இந்த சம்பவத்திற்கு காவல்துறையினுடைய அதிகாரிகளுடைய ஆசி இல்லாமல் இந்த சம்பவங்கள் எத்தனை வருட காலம் நடைபெற்றிருப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது.
உளவுத்துறை அதிகாரிகளுக்கு என்ன வேலை? இதை விட என்ன வேலை? இந்த நாட்டில் சரி பாதியாக இருக்கிற பெண்களை பற்றி கவலைப்படுவதை விட, அவருடைய பாதுகாப்பை பற்றிய அக்கறையை விட எஸ்டிபிஐக்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், பாப்புலர் ஃப்ரண்ட்காரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், முஸ்லீம்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், இதுதான் உங்களுடைய உளவா? இதுதான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனையா? எனவே இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய தார்மீகதை காவல்துறைக்கு இருக்கிறது, உளவுத்துறைக்கு இருக்கிறது, மாவட்ட காவல்துறை நிர்வாகத்திற்கு இருக்கிறது. உடனடியாக அங்கே பொறுப்பில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும். அங்கே பொறுப்பில் இருந்த காவல்துறையினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர்கள் நீங்கள் இந்த பொறுப்புக்கே தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இதற்கு பின்னணியில் இருக்கிற பெரிய மனிதர்கள் யார் என்பது சில மாதங்கள் என்கிற நிலையில் காலவரம்பை நிர்ணயித்து அந்த குற்றவாளிகள் பின்னணியில் இருந்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படுகிற ஒரு சூழலை உருவாக்கிட வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கான சமூக சிந்தனையாளர்களை உள்ளடக்கிய ஒரு குழுவை உருவாக்கி பரிந்துரைகளை பெற்று பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி எஸ்டிபிஐ கட்சி தேர்தல் அரசியல்களுக்காக பெண்களுக்கான நலனை பற்றி பேசுகிற அரசியல் கட்சி அல்ல. தொடர்ச்சியாக பெண்களுடைய பாதுகாப்பை நலனை முன்னிறுத்தி களமாடி கொண்டிருக்கிற அரசியல் பேரியக்கமாக இருக்கிற எஸ்டிபிஐ கட்சி பொள்ளாச்சி சம்பவத்தை தேர்தல் அரசியலோடு அதை நிறுத்திவிடாது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த நிகழ்வுகளில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு முழு தண்டனையும் கிடைக்கும் வரை எஸ்டிபிஐ கட்சி தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.